வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஏன் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் போய் ஒரு மருத்துவ காப்பீடு எடுக்கணும், இல்லை மருத்துவ காப்பீடே ஏன் எடுக்கணும் அப்படின்றதற்கான ஒரு பதில் தான் இதில் உங்களுக்கு. ஸோ போக்குவரத்து நெரிசல்களால் ஏற்படும் விபத்து. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா போக்குவரத்து நெரிசல் மட்டும் கிடையாது, போக்குவரத்தில் சாலைகள் எவ்வளோ குண்டு குழியுமா இருக்கு, வேகமாக போகிறோம், அந்த சாலை பக்கத்தில் குழி வந்து நம்ம லெஃப்டில் ஒதுங்குறோம். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி வர வண்டியா சரி ஒரு நேராக தான் போகிறான், அவன் லெஃப்டில் ஒதுங்கி வந்தானா என்ன நடக்கும், இடித்து கீழே விழுந்து கை கால் போயிடுது. அப்படி போகும்பொழுது எலும்பு முறிவு ஏற்பட்டால் 60,000 செலவாகும், 50,000 செலவாகும், 1,00,000 ரூபா செலவாகும். ஸோ இது நல்ல விஷயமா அப்படின்றத யோசிங்க. ஸோ அதனால சாலையும் குண்டு குழியுமா இருக்குது, நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே இல்லாமல் ஒரு காப்பீடு திட்டம் இல்லை அப்படின்னா ரொம்ப வாழ்க்கையில் துன்பத்தை மட்டும்தான் நம்ம சந்திக்க நேரிடும். ஸோ அதனால் அதற்கு முக்கியமாக மருத்துவ காப்பீடு வேண்டும். அது மட்டும் கிடையாது, வண்டியில் போகிறீங்க, எதிர்பாராமல் இன்னைக்கு கூட ஒரு செய்தியில் கேட்டேன், ஒரு போலீஸ்காரர் தான் வண்டியில் போகும்போது 52 53 வயசு, குறுக்கள் நாய் வந்து எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய போஸ்ட் கம்பியில் ஹெல்மெட் அணிஞ்சிருக்காரு, போஸ்ட் கம்பியில் மோதி உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் நடக்கிறது தான் நம்மளுக்கு எதுவுமே வாழ்க்கையில். பட் ஒரு நாயினாலையும் என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக விபத்து காப்பீடு மட்டும் கிடையாது, மருத்துவ காப்பீடு மட்டும் கிடையாது, குடும்ப விபத்து காப்பீடு நமது நிறுவனத்தில் கொடுக்குறாங்க. குடும்ப விபத்து காப்பீடு அதிகபட்சம் நீங்கள் ஒரு 24 லட்சம் கவரேஜ் எடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2120 ரூபா தான் வரும் ப்ரீமியம். இது குடும்ப விபத்து காப்பீடு. ஸோ வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா 3 குழந்தைகள் வரையும் கவரேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி திட்டத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் மருத்துவ காப்பீடு முதல் எடுங்க. ஏன்னா இப்போ கீழே விழுந்தா உங்களுக்கு அடிபட்டா என்ன செய்யணும், கண்டிப்பாக பண இழப்பு ஏற்படும். அந்த பண இழப்பை சம்பாதிக்கணும். நீங்கள் ஒரு அரசு மருத்துவமனைக்கு போறீங்கன்னா நம்ம யாருமே உங்ககிட்ட அந்த பாலிசியை எடுக்க சொல்ல மாட்டோம். பட் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் கை நல்லா வரணும், சிறப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறோம். அதுக்கு பண செலவு செய்யாமல் என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அப்போ பண செலவு செய்யணும் அப்படின்னா அது ஒரு காப்பீடு திட்டம் மூலமாக இருந்தால் அவங்க அந்த செலவை நம்மளுக்காக ஈடு செஞ்சிருவாங்க, நம்ம அவங்களுக்கு ஒரு பிரீமியம் மட்டும் கட்ட போகிறோம். ஸோ இதனால கண்டிப்பாக என்ன செய்யணும், அந்த போக்குவரத்து நெரிசல்ன்றது இது எல்லாமே அடங்கியது தான். அடுத்து உணவு பழக்க முறையால் ஏற்படும் நோய்கள். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உணவு பழக்க முறையில் பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளுமே ஒரு ஹைபிரிட் உணவுகளாக ஆயிடுச்சு. மரபணு மாற்றப்பட்ட உணவு முறைகள் தான் இருக்குது. நம்ம என்ன செய்யறது இல்லை, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் சாப்பிட்றோம். தெருக்களில் விற்கக்கூடிய அதிகப்படியான கலரிங் பவுடர்களை போடப்பட்டுள்ள சிக்கன், ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்கும். ஸோ இதனால கண்டிப்பாக ரசாயன கெமிக்கல்கள் நமது பாடிக்குள்ளே நிறைய உள்ளே போய்கிட்டே இருக்கு, நம்மளுக்கு அது தெரிவதில்லை. அதனால கேன்சர் அதிகமாக ஏற்பட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. மேகி சாப்பிட்றோம், மேகி சில நாளுக்கு முன்னாடிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, திரும்ப எதையோ சொல்லி சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ எல்லாமே ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள். எண்ணெயில கலப்படங்களை கண்ணால பார்த்தோம் அப்படின்னா அந்த எண்ணெய்களை நம்மளால வாழ்க்கையில பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ எண்ணெயில அவ்வளோ கலப்படங்கள் இருக்கு. ஸோ அதனால இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதுக்கு மாற்று ஒரு தீர்வு அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருந்தா மட்டும்தான் அதுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். இல்லைன்னா அங்கேயே நீங்க என்ன செய்வீங்க, மிகப்பெரிய அளவுல ஒரு 10 வருஷம் 5 வருஷம் மொத்தமா ஒரு 20,000 10,000 சேர்த்து வச்ச மொத்த காசையுமே கொண்டு போய் மருத்துவமனையில கொட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு முன்பு நீங்க பாலிசி எடுக்கணும். அதுக்காக தான் இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பாலிசி எடுங்க அப்படின்னு அறிவுறுத்துகிறோம். அதுக்கப்புறம் தொழில் முறை நோய்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்கு முன்னாடியே பல பேர் உட்கார்ந்துருக்காங்க, மொபைல்ல மட்டுமே வேலை பார்த்துட்டு பல பேர் இருக்காங்க. ஸோ உடல் உழைப்பு என்பது முற்றிலும் அழிந்து போய்விட்டது. ஸோ ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரங்கள்ல என்ன செய்யுது, நிறைய நோய்கள் பாடியில உருவாகுது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, நிறைய கல்லடைப்புகள் ஏற்படுகிறது, ஹார்ட் டிசீஸ் ரிலேட்டடான பிரச்சனைகள் வருது. ஸோ ஒபிசிட்டி ப்ராப்ளம் நிறைய வருது. ஸோ இதெல்லாம் சந்திக்கிறதுனால அது தொழில்முறை என்ன செய்யுது, உங்களுக்கு நோய் அமையுது. இதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இவ்வளவு பல பிரச்சனைகளை இந்த வாழ்க்கையில நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இதற்கு ஒரு தீர்வு அப்படின்றத நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசின்னு சொல்றோம். இது போக விபத்துல ஒருவேளை நம்ம உயிரிழந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை, ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவரேஜ், குறைவான பிரீமியத்துல நிறைவான ஒரு காப்பீடு திட்டமா எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து இண்டிவிஜுவலா ஹெல்த் பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் போடுங்க. ஹெல்த் பாலிசி எடுக்க முடியல, அட்லீஸ்ட் ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா ஒரு பாதுகாப்பா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு தேவையான குறைஞ்ச அளவுல ஒரு ஆக்சிடென்ட் கேர் பாலிசி மட்டும் கொடுங்கன்னா அதுவும் நம்மளால என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஸோ அதற்கு நமது எண்ணை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, 7904293838. இந்த எண்ணை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவல்களும் பிரீமியமும் வழங்கப்படும். ஸோ கேளுங்க, சரியான முறையில் வழிகாட்டுதலோடு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் பண்ணித்தரோம். உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து டிஜிட்டல் மயமாக்கிட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அனுப்புனீங்கன்னா நம்மளும் பாலிசிகளை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பிடுவோம். இது போக பாலிசி போட்ட உடனே நம்ம நிறுவனம் சார்ந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு இமீடியட்டா ஜென்ரேட் பண்ணி பாலிசியோட எல்லா தகவல்களும் அவங்களும் அனுப்புவாங்க. அதுபோக 24 ஹவர்ஸ் கழிச்சு நிறுவனத்துடைய ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை OTP போட்டு உள்ளே போனீங்கன்னா நாங்கள் அனுப்பின டாக்குமெண்ட்டும் சரி, நிறுவனம் சார்பில் அனுப்பப்பட்ட டாக்குமெண்ட்டும் அதில் இன்பில்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் ஹாஸ்பிட்டலில் அதில் இருக்கக்கூடிய பாலிசி நம்பரை காமிச்சா மட்டும் போதும். மித்தபடி உங்கள்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு எடுக்க மறவாதீர்கள். இது அத்தியாவசியமான ஒரு தேவை. அனாவசிய செலவுகள் கிடையாது. அத்தியாவசியத்துக்கு கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதற்கு இதை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.